பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உன்னால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாயிருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீங்க. அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலேயே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இது போன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிக ரொம்ப நல்ல நிலையில இருக்க வேண்டும்ங்க. இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளியை சற்று நீளமாக இருக்கும், ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவல்களை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருந்தீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்துவிட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலேயே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பிருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலேயே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டது.
ஏனெனில் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் உங்கள் பணத்தை நீங்களே சேமித்து வைத்துக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. அதன் பிறகு உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இதே வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் நீடித்தன. தொழில அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில் 2025 ஆண்டிலிருந்து வெளிவர தொடங்கியது. இப்போது நீங்கள் எதன் அடிப்படையில் கணக்கிடுகிறேன் என்று யோசிப்பீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். நான் ராகு கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடுகிறேன். ராகு என்றால் உலகப்பற்று மற்றும் மாயையின் காரகன் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்துல ராகு நல்ல நிலையில இருக்கிறாரோ அவர் பெரும் செல்வம் ஈட்டுவார். ராகு நல்ல நிலையில் இருந்தால் உலக அளவில் அவர் புகழ் பெறுவார். தொழில் அதிபர், பெரிய நில விற்பனையாளர் அல்லது மிகப்பெரிய வணிகர் ஆகிவிடுவார். இதுதான் அனைவரின் கருத்து. ஆனால் ராகுவின் உண்மை தன்மையில் யாரும் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில் ஒரு உறவில் இருந்தபோது ராகு உங்களுக்குள் ஒரு ஆவலையும் இயக்கத்தையும் உருவாக்கினார். நான் அடங்கி இருக்க கூடாது, நான் சுதந்திர மனதுடன் வாழ வேண்டும், நான் யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டேன், என்னிடம் தகுதி இருந்தால் உலகிற்கு நான் எதையாவது செய்ய முடியும் என்பதை காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் நிறைய காலமாக அடங்கி அடங்கி காலத்தை கடத்திவிட்டீர்கள். இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில சண்டைகளும் இங்கிருந்துதான் உங்கள் வாழ்க்கையின் வீழ்ச்சியும் தொடங்கியது. ராகு என்றால் என்ன? ராகுவின் அதிகாரம் ஒரு நிழல் கிரகமாகும். புரிந்து கொள்ளுங்கள், சூரியனையும் சந்திரனையும் கூட தன்னுள் அடக்கிக் கொள்ளும் ஒரு கிரகம். இது பூர்வ ஜென்மத்தின் முற்பிறவியின் காரகனும் ஆகும். எனவே 2024 மற்றும் 2025 ஆண்டில் தான் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்குள் எழுந்தது. இந்த ராகு உங்களுக்குள் ஒரு மாய வலையை உருவாக்க தொடங்கினார். உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பலவிதமான உறவுகளில் ஈடுபட்டீர்கள். கெட்டவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்றீர்கள். உங்கள் ஊதியமும் அதிகரித்தது. ஆனால் உங்களுக்குள் கோபம், ஆத்திரம் மற்றும் நான் யாருடைய கீழும் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. ஒரு வகையிலேயே இந்த குணம் உங்களை சரியான வழியிலேயே இட்டு சென்றது. ஆனால் இந்த நேரத்திலே உறவுகளும் முறிந்துவிட்டன. ஒரு சரியான தொழிலும் கைவிட்டு போனது, வீடும் கைவிட்டு போனது, இடமும் கைவிட்டு போனது, உங்கள் உறவும் கைவிட்டு போனது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப் போகிறேன். கேது துயரத்தை கொடுத்து தர்மவானாக மாற்றுவார். ராகு உங்களின் தகுதிக்கு அதிகமாகவும் எல்லா வகையான சுகங்களையும் கஷ்டங்களையும், அதாவது நல்ல கர்மாவின் பலனாகவோ அல்லது கெட்ட கர்மாவின் பலனாகவோ கொடுத்து உங்களை தர்மத்தை நோக்கி இட்டுச் செல்வார். 2025ஆம் ஆண்டில் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலேயே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலேயே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சிலர் தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழல்கள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழல் மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்க வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகி போகின்றன. இந்த விடிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற அமைப்பு எதுவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் 11 வருடங்கள் கழித்து ஜூன் 1ஆம் தேதி மீண்டும் கடகராசில வந்து உச்சமாக போறார். உச்ச குருவின் பார்வையில சனி பகவான் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. வருட தொடக்கத்துல மிதுனத்துல வக்ரமாக இருக்கும் குரு மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நேர்கதியில் பயணம் செய்வார். 2026ஆம் வருடம் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு விமோசனத்தை கொடுக்கும். மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நிறைய சிறந்த மாற்றங்கள் நடக்கும். தைரியம், அபிவிருத்தி உண்டாகி முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சுப விசேஷங்கள் மற்றும் சுப மாற்றத்திற்கான முயற்சிகள்ல சிறப்பான வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து போராட்டங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு மிக விரைவிலேயே நல்ல செய்திகள் கிடைக்கும். திருமண வாழ்வில் இருந்த குழப்பங்கள் மறையும். பொருளாதார ரீதியாக தன் நிறைவடையும் அமைப்பு உருவாகும். செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ளதாகவும் சுப விரய செலவுகளாகவும் இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் கல்வி சம்பந்தமான சுப விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். தாயாரின் ஆதரவு நன்றாக இருக்கும். தந்தையின் ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் குரு 4ஆம் இடத்துல உச்சமாவது மன ஆரோக்கியம் சார்ந்த வகையில சில பாதகங்களை கொடுக்கலாம். மன நிம்மதி கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்படலாம். அதனால தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் உங்கள் மன ஆரோக்கியத்திலேயே அக்கறை செலுத்தி கொள்ள வேண்டும். கேது 5ஆம் இடத்துல இருப்பதால் எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுறது, கோபம் அடைவது ஆகியவை அதிகமாக வெளிப்படும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சிலேயே நிதானம் இருந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில மன வருத்தங்கள் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் அலட்சியம் இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டும். ராகு 11இல் வந்து ஆசையை தூண்டுவதால் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பதை தனித்து எளிமையை கடைபிடிப்பது நல்லது. வேலையில ஒரு மாதிரி சுமை இருக்கும். சக ஊழியர்களோடு அனுசரிச்சு போக வேண்டும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன உளைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எனவே அதிக கடன் எடுக்காமல் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் சனியின் பார்வை 6ஆம் இடத்துல இருப்பதால் உத்தியோகத்துல வேலை சுமை இருக்கும். அதே சமயம் எதிரிகள் உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் நிலுவையில் இருந்தால் அது வந்து சேரும். நீங்கள் சுப காரியங்களுக்காக கடன் வாங்கும் சூழல் உருவாகலாம். இருப்பினும் கடன் வாங்காம இருக்க விஷயத்துல நீங்க உங்கள் சொந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் அவசியம். பெரிய அளவுல முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மூட்டு வலி, அதே மாதிரி கைகால் வலி, அந்த கணுக்கால் வலி, இதுலாம் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் அது உங்களுக்கு முழுமையான நிவர்த்தியையும் உடல் ஆரோக்கிய மேம்பாட்டையும் தரக்கூடிய அர்த்தமுள்ள செலவாக இருக்கும். நட்பு வட்டம், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் உதவி, நண்பர்களின் ஒத்துழைப்பு மற்றும் புதிய நண்பர்களின் வரவு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் குரு பகவான் உச்சமாகி 4ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்பட்டு உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் தங்கத்தில் முதலீடு செய்வது அல்லது தங்க ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பது மிகவும் நல்லது. ஆசைகளை கட்டுப்படுத்துதல். 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு உங்களின் ஆசையை தூண்டி பிரம்மாண்டமான சிந்தனையை கொடுக்கும். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்களால் இயன்றதை மட்டும் பிரம்மாண்டமாக செய்ய நினைக்காமல் எளிமையாகவும் நேர்த்தியாகவும் செய்வதற்கு ரொம்ப நல்லதுங்க. வெற்றிக்கு வழிவகுக்கும். அதுவே உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு துன்பம் மட்டுமே நடந்து விடாது. நல்ல காலம் என்று ஒன்று இருக்கும். அதுதான் இப்பொழுது உங்களுக்கு வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 2026 ஜனவரி மாத நடுப்பகுதி எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மெதுவாக மனதை அமைதிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்கள் கோபம், உங்கள் மனச்சோர்வு மெதுவாக குறைய தொடங்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகள் அல்லது சில தற்காலிக இன்பங்களுக்காக அல்லது மற்றவர்களின் மாயையில் நீங்கள் சிக்கி இருந்தால் மீண்டும் உங்க வாழ்க்கையை நோக்கி மெதுவாக திரும்ப ஆரம்பிப்பீர்கள். மேலும் உங்கள் வேலைக்கு சரியான தேர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையிலேயே கௌரவம், மரியாதை அதிகரிக்க தொடங்கும். உங்களிடம் குறைந்துவிட்ட பொறாமை எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உங்களிடம் குறைந்துவிட்ட பொறுமை வளரத் தொடங்கும். எந்த மனிதனுக்குள்ள பொறுமை இல்லையோ அவனுக்கு சமூகத்திலும் மரியாதை கிடைக்காது. யாரும் மரியாதை கொடுக்கவும் மாட்டார்கள். எனவே உங்களிடம் பொறுமை வளரத் தொடங்கும். பொதுவெளியில் உங்கள் நடத்தை, உங்கள் எதிர்காலம், உங்கள் பிம்பம் மிகவும் நன்றாக மாறத் தொடங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்க தொடங்கும். மேலும் உங்களுக்கு வாழ்க்கையின் சரியான திசை தானாகவே கிடைக்கும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு காரணம் தெரிய வரும். மேலும் முற்பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனும் கிட்டத்தட்ட ஜனவரி முதல் கிடைக்க தொடங்கும். அதோடு மீண்டும் ஒரு சரியான உறவில் உங்க வாழ்க்கையை நிலைப்படுத்துவீர்கள். தவறுகளை மறப்பீர்கள். தவறுதலாக பழைய உறவுகளை சரி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அதுவும் சரியாகும். பணம் சிக்கியிருந்தது, ஆதரவு இல்லை, தந்தையின் ஆதரவு இல்லை, சொத்து கைவிட்டு போனது, இது எல்லாமும் திரும்ப வர தொடங்கும். இந்த விஷயங்கள் அனைத்தும் அசாதாரண ஆசைகள் காரணமாக நடந்தது.
அதே மாதிரி மாய வலையில் சிக்கியதால் நடந்தது, தவறான நபர்களின் காரணமாக நடந்தது. நீங்க என்கிட்ட கேட்டால் இது ஏன் நடந்தது என்று நான் சொல்வேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்வதற்காக நடந்தது. நீங்கள் தொழில்நுட்ப அறிவை கற்றுக்கொண்டீர்கள், உறவுகளின் அறிவை கற்றுக்கொண்டீர்கள், அதோடு பணத்தின் முக்கியத்துவத்தை கற்றுக்கொண்டீர்கள், உறவுக்கும் அயலாருக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொண்டீர்கள், பணம் மற்றும் சொத்தின் சூழல்களை பார்த்தீங்க. என்ன நடந்தது, என்ன செய்ய முடியும் என்று நினைத்தவர்களுக்கு நீங்கள் செய்து காட்டினீர்கள். கடந்த காலம் உங்களுக்கு மனதளவில் துயரத்தை அளிக்கிறது. ஏனென்றால் ராகு இப்பொழுது உங்களை பிரம்மை உலகத்திலிருந்து வெளியேற்றி aanmeegam, விடுபடுதல் மற்றும் வாழ்க்கையை நேரான பாதையில் இட்டு சென்று கொண்டிருக்கிறார். அதாவது உங்களிடமிருந்து ஏதேனும் தவறு நடந்திருந்தால் நீங்கள் அந்த தவறை ஏற்றுக்கொள்கிறீர்கள், மேலும் அதை சரி செய்யவும் முடியும். இப்பொழுது உங்கள் உறவுகளில் ஆசைகளை விட நீங்கள் மதிப்பை கொடுக்க போகிறீர்கள். பணத்தை விட உங்களுக்கு நீங்களே மதிப்பை கொடுக்க போகிறீர்கள். மேலும் சிறிய சிறிய வீண் பேச்சுக்களுக்கு நீங்கள் கவனம் கொடுக்க போறதில்லை. ஆனால் இப்பொழுது நீங்கள் வாழ்க்கையில நிலை பெற்று விட்டீர்கள். மேஷராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் குரு உச்சமாகி உங்களுக்கு பொற்காலத்தை தரப்போகிறார். எனவே இந்த ஏற்றமிகு ஆண்டின் பலன்களை முழுமையாக பெறவும் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானின் பலத்தை பெருக்கவும் ஒரு சிறப்பான பரிகாரத்தை செய்யலாம். முருகர் மற்றும் விநாயக பெருமானுடைய வழிபாடு செவ்வாயின் அருளை பெற உங்கள் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளை தவறாமல் வழிபாடு செய்யுங்கள். கேது பகவான் 5ஆம் இடத்துல இருப்பதால் ஏற்படும் மனக்குழப்பங்கள், தடைகள் நீங்க விநாயக பெருமானை வழிபாடு செய்வது அவசியம்ங்க. செவ்வாய் பகவானுக்கு உகந்ததான துவரை பருப்பை சமைத்து தானமாக கொடுங்கள். அல்லது ஏழை மாணவர்களுக்கு செம்பு பாத்திரம் அல்லது நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றை தானமாக கொடுங்கள். ஏழரை சனியின் காரணமாக உண்டாகும் எதிர்மறை தாக்கங்கள் குறைய உணவு தானம், மருத்துவ உதவி, நோயாளிகளுக்கு உதவி போன்ற தர்ம பணிகளை உங்களால் இயன்ற அளவு அதிகமாக செய்யுங்கள். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையின் மூலம் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. மற்றவர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பதில்கள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழல் மகிழ்ச்சியை தரும். சக ஊழியர்களுடன் அனுசரணையாக இருப்பது நன்மையை தரும். வியாபாரத்துல சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். பற்று வரவு சுமூகமாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத காலகட்டம். கணவரின் மூலம் எதிர்பார்த்த பண உதவி கிடைப்பதால் உற்சாகமாகவே இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நடப்பது நடக்கட்டும், எல்லாம் அவன் செயல் என்று எண்ணும் மேஷராசிக்காரங்களே, நீண்ட நாட்களாக இழுத்து வந்த சுப பலன்கள் உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க.
புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பண வரத்தை அதிகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் அடையுங்க. உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. அடுத்ததா பரணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் கடமைகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம். தசா புக்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காதுங்க. அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வாங்க. உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர கந்த சஷ்டி கவசம் படிக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். காரிய வெற்றி உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.